உதயநிதி அவர்களை நான் கடுமையாக கண்டிக்கிறேன் செந்தில் பாலாஜியை எந்த வாஷிங் மிஷினில் போட்டு நீங்க எடுத்தீங்க எந்த வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தப்படுத்தினீங்க அதே மாதிரி ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கலை என்று பொய் பிரச்சாரம் செய்வதை முதலமைச்சர் நிறுத்த வேண்டும் டாஸ்மாக்கை வைத்துக்கொண்டு இப்போ டார்கெட் போட்டிருப்பாங்க இந்த தீபாவளி வெடிக்கும் தீபாவளியாக இல்லாமல் குடிக்கும் தீபாவளியாகத்தான் இருக்க போகிறது முதல்ல அனைவருக்கும் எனது தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நாங்க வந்து மற்றவர்கள் மாதிரி பாராபட்சம் பார்ப்பவர்கள் அல்ல அனைவருக்கும் குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கும் தமிழக துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் எங்களது தீபாவளி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவங்க ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் ஒப்புக்கொண்டாலும் அவர்கள் அடிப்படையில் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் நாங்க மாதிரி மாதிரிலாம் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வாழ்த்து என்று சொல்ல மாட்டோம் உதயநிதி அவர்களை நான் கடுமையாக கண்டிக்கிறேன் மற்ற மத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கைக்குள்ளவர்களுக்கு நீங்க வாழ்த்து சொல்லல ஆனா இந்து மதம் என்று வரும்பொழுது மட்டும் நம்பிக்கைக்குள்ளவர்களுக்கு வாழ்த்து என்று சொல்கிறீர்கள் ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்து மதத்தை சார்ந்தவர்கள் மற்ற மதத்தை சார்ந்தவர்களை வேறுபடுத்தி பார்ப்பது இல்லை ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான் வேறுபடுத்தி பார்த்து இந்துக்களுக்கு நாம் வாழ்த்து தெரிவிக்க தேவையில்லை என்ற அளவிற்கு பாகுபடுத்தி பார்க்கிறீர்கள் நீங்கள் என்ன சமூக நீதியை கடைபிடிக்கிறீர்கள் சட்டமன்றத்துல எங்க சட்டமன்ற உறுப்பினர் கேட்டதற்கு பின்பும் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது இது எப்படி சரியாக இருக்கும் இந்துக்கள் இதற்கு பதில் சொல்வார்கள் நீங்க நம்பிக்கை இருக்கோ இல்லையோ நம்பிக்கை இல்லாதவர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லையா நம்பிக்கை இருப்பவர்கள் ஓட்டு போட்டாங்களா இல்லையா அதனால தமிழக அரசு நடந்து கொள்வது நிச்சயமாக இந்த நாட்டின் கலாச்சாரத்துக்கு எதிரானது இந்து மத நம்பிக்கைக்கு எதிரானது இந்து மத நம்பிக்கை இல்ல நாட்டு மக்களின் கலாச்சாரத்துக்கு எதிரானது நாட்டு மக்களின் கலாச்சாரம் என்ன சொல்கிறது ஒற்றுமை எல்லா சொல்கிறோம் அவர்களோடு இணைந்து கொண்டாடுகிறோம் இந்த மாற்றான் தாய் மனப்போக்கை விட வேண்டும் என்பது எனது கருத்து நன்றி உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் அதே மாதிரி ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல என்று பொய் பிரச்சாரம் செய்வதை முதலமைச்சர் நிறுத்த வேண்டும் இன்னைக்கு தணிக்க என்ன சொல்கிறது ஏழாயிரி ஐநூறு கோடிக்கு மேல் தமிழக அரசிற்கு கல்வி திட்டத்திற்கு உட்பட ஒதுக்கப்பட்டிருக்கிறது சதவீதம் முப்பது சதவீதம் அதிகம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது சென்ற ஆண்டை விட நாற்பது சதவீதம் அதிகம் அதே மட்டும் இல்ல பனிரெண்டாயிரத்தி ஏறக்குறைய பதிமூறாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசால் ஒதுக்கப்பட்ட நிதி தமிழக அரசால் செலவிடப்படவில்லை இதுவும் நீங்கள் இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் ஆக ஒரு போட்டுக்கிட்டு கேள்வி பாஜக சுத்தம் ஆயிருவாங்களான்னு செந்தில் பாலாஜியை எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு நீங்க எடுத்தீங்க எந்த வாஷிங் மிஷின்ல போட்டு சுத்தப்படுத்தினீங்க இதே செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டது நீங்க முதலமைச்சர் அவர்களை நீங்க எந்த வாஷிங் செந்தில் பாலாஜி உள்ள போட்டு எடுத்தீங்க அதே மாதிரி தான் பேர் இருக்கான்னு எத்தனை ஆட்சியில இருந்தீங்க இருபது வருஷத்துக்கு மேல மத்தியில் ஆட்சியில இருந்து கொண்டு ஐந்து அமைச்சர்களை இங்கே வைத்து கொண்டு அதை பத்தி கேள்வியே கேட்காம ஏன் மாற்றிருக்கலாமே நாங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறோம் இன்னைக்கு வந்து சர்வ சிக்ஷா அபியான்னு பேர் சொல்லியிருக்கோம் அதே மாதிரி நான் பாண்டிச்சியில இருக்கும்போது சக்தி மிஷனுக்கு இல்லம் தோறும் இனிய குடிநீர் நாங்க மாத்துனோம் அதனால நீங்க ஆட்சியில இருக்கும்போது போது அப்பவும் இதே மாதிரி பேர் தானே வந்தது நீங்க ஆட்சியில இருக்கும் போது சுத்த தமிழ்ல பேர் இருந்ததா தமிழில் மக்களுக்கு புரியக்கூடிய பேர் இருக்க வேண்டும் என்பது எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல என்ன சொல்ல போனா புதுச்சேரியில ஆட்சியில் இருக்கும்போது அதுக்கான தமிழ் மொழியில எல்லாத்தையும் மாற்றம் செய்தோம் நாங்க அதனால சும்மா பேசிக்கொண்டே இருக்கிறது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறதா உங்களுக்கு தெரியும் இன்னொன்றை சொல்கிறார் இரும்பின் தன்மையை தொன்மையை நாங்கள் சொன்னோம் அதை வெளியிடலன்னு நாடு முழுவதும் ஆராய்ச்சிகள் சென்று கொண்டு இருக்கிறது நிச்சயமாக தமிழின் தொன்மை இன்னைக்கு சொல்ல போன கீழடி யாரு கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு யார் காரணம் மோடி காரணம் மோடி பிறந்தான் அதுக்கு பணம் ஒதுக்கினாரு நான் என்னோட ட்விட்டர்லயே போட்டிருந்தேன் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களும் அன்றைய சுற்றுலாத்துறை அமைச்சரும் வந்து அதை ஆரம்பிச்சு வச்சாங்க அப்ப கருப்பு கொடி காமித்தவர்கள் இவர்கள் ஆனா எங்களை பொறுத்தமட்டில் தமிழின் தொன்மையை வெளிக்கொணர்வதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தான் முதன்மையானவர் என்று தெரிவித்துக் கொள்கிறோம் அதனால சும்மா நீங்க கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் அதுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கு தெரியும் ஆனா நாங்க கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதிலடி கொடுக்க முடியாது கச்சத்தீவை என்று பேசுகிறீர்கள் முதல் கேள்வி கச்சத்தீவே ஏன் தாரை வார்த்தீர்கள் தாரை வார்க்கும் பொழுது ஏன் எதிர்ப்பை தெரிவிக்கவில்லை நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நீட்டை பத்தி முதல் அடி போடப்பட்டது அப்பொழுது ஏன் நீங்கள் எதிர்க்கவில்லை ஹைட்ரோ கார்பன் போன்ற எல்லா திட்டத்திற்கும் நீங்கள் தான் பிள்ளையார் சூழல் போட்டது அப்ப ஏன் நீங்க எதிர்க்கல நீங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு இதே சிதம்பரம் அவர்கள் சமஸ்கிருத யூனிவர்சிட்டிக்கும் சர்குலர் போட்டாங்க சமஸ்கிருதத்தை பற்றி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று அதையே நீங்கள் தடுக்கவில்லை எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே அப்பொழுது அதையே நீங்கள் தடுக்கவில்லை இன்னைக்கு கச்சத்தீவைக்கும் மீனவர்களை பாதுகாக்க வேண்டும் ஐம்பத்தி ஏழு கடிதம் எழுதுறேன் நீங்க மன்மோகன் சிங்கிற்கு எத்தனை கடிதம் எழுதினீர்கள் முதலமைச்சர் அவர்களே கச்சை தீவை மீட்பதற்கு பாராளுமன்றத்தில் என்னைக்காவது பேசினீங்களா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இலங்கை அதிபர் வரும் பொழுது நிச்சயமாக கேட்பார் இலங்கையில தமிழ் சொந்தங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதமர் கேள்வி கேட்டுவிட்டு ராமேஸ்வரர் போது ஏன் நீங்க அவரை வரவேற்கவில்லை மக்களின் நிதிகளை பகிர்ந்தளிக்கின்ற நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் நீங்கள் போகவில்லை எல்லா கேள்விக்கும் அவங்களால பதில் சொல்ல முடியாது அதனால் இந்த தீபாவளி அடுத்த தீபாவளி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியோடு நாங்கள் கொண்டாடும் தீபாவளியாகத்தான் இருப்போம் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லுவோம் தமிழகத்தில் எல்லோரும் வாழ வேண்டும் நாங்கள் நினைப்போம் இன்னொன்று டாஸ்மாக்கை வைத்துக்கொண்டு டார்கெட் போட்டிருப்பாங்க இந்த தீபாவளி வெடிக்கும் தீபாவளியாக இல்லாமல் குடிக்கும் தீபாவளியாகத்தான் இருக்க போகிறது ஆக முதலிலே டாஸ்மாகை கட்டுப்படுத்துங்கள் தாய்மார்களை வாழ வையுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்